நடிகை ஆனந்திக்காக ஒரு சொகுசு பங்களாவை கட்டிட்டு வராரு இசையமைப்பாளரும் நடிகருமான ஜீ.வி.பிரகாஷ். ஆரம்ப காலத்துல இசையமைப்பாளராக இருந்த ஜீ.வி.பிரகாஷ் அதுக்கப்புறம் கதாநாயகனா நடிக்க ஆரம்பிச்சாரு. கேலி கிண்டல்னு சுவாரஸ்யமா இவரோட படங்கள் இருக்கிறதால இவர் படங்களுக்கு நல்ல வரவேற்பும் இருக்கு. இவர் அடுத்தடுத்த படங்கள்ல நடிகை ஆனந்திய தன்னோட ஹீரோயினா தேர்ந்தெடுத்தாரு. ஏற்கனவே 2 படங்கள்ல ஒன்னா நடிச்ச இவங்க மூணாவதா இன்னொரு படத்துலயும் ஜோடியா நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில தன்னோட காதல் மனைவிக்கு தெரியாம ஒரு பிரம்மாண்டமான சொகுசு பங்களாவை கட்டிட்டு வராரு ஜீவி. காதல் மனைவிக்கு தெரியாம இவர் இந்த வீட்டை கட்டுறதுக்கான காரணம் இப்பதான் தெரிய வந்திருக்கு. அது என்னன்னா, இவர் அந்த வீட்டை அவரோட மனைவிக்கு பரிசா கொடுக்க போறது இல்லையா, மாறாக தன்னோட 3 படங்கள்ல ஹீரோயினா நடிச்ச ஆனந்திக்கு தான் கிஃப்ட் பண்ண போறாராம். நடிகை ஆனந்திக்கு ஏன் ஜீ.வி.பிரகாஷ் பங்களா கட்டி தரணும்னு கோலிவுட்ல பரபரப்பா பேசிக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.